பின்வரும் இயற்பியல் கூற்றிற்கு வகைக்கெழு சமன்பாடு எழுதுக. ரேடியம் சிதைவுறும் வீதமானது காணப்படும் அளவு Qக்கு நேர் விகிதத்தில் இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம், கொடுத்துருக்கிறத எழுதிக்கலாம். ஸோ இங்கே வந்து ரேடியத்தின் அளவு கொடுத்துருக்குறாங்க, அது வந்து என்னது Q unit. Okay, so அளவு Q. அதுக்கப்புறம் என்ன கொடுத்துருக்காங்க, ரேடியம் சிதைவுறும் வீதம் கொடுத்துருக்காங்க. அது எப்படி இருக்குது அப்படின்னா அந்த அளவுக்கு நேர் விகிதத்தில் இருக்குது. அதாவது என்னன்னா it is directly proportional to Q. So இதுதான் என்னது நாம நேர் விகிதத்துக்கு பயன்படுத்துகிற சிம்பல். சிதைவுறும் வீதம் அப்படின்னு என்ன அர்த்தம் அப்படின்னா அதனுடைய அளவு வந்து மாறு வீதம். ஓகே, நேரத்தை பொறுத்து தான் அது வந்து மாறும். So dQ by dt, this is directly proportional to Q. So இதை வந்து நம்ம சமன்பாடு எழுதுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா dQ is equal to dt is equal to KQ. Okay, so இது வந்து என்னது நமக்கு சிதைவுறும் மாறிலி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். இந்த கேங்கிறது என்னது ஒரு மாறிலி. ஸோ நம்ம கிட்ட இதை தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ நாம அடுத்த கணக்கு பார்க்கலாம். இந்த கணக்கு என்னது, நம்ம வகைக்கெழு சமன்பாடு கண்டுபிடிக்க போறோம். என்ன கொடுத்துருக்காங்க, ஒரு நகரத்தின் மக்கள் தொகை வந்து P ஆனது மக்கள் தொகை மற்றும் 5 லட்சத்திற்கும் மக்கள் தொகைக்கும் உள்ள வேறுபாடு ஆகியவற்றை பெருக்க கிடைக்கும் மதிப்புக்கு நேர் விகிதத்தில் அதிகரிக்கிறது. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு எழுதிக்கலாம் நம்ம. ஸோ இங்க நமக்கு மக்கள் தொகையும் மக்கள் தொகை அதிகரிக்கும் வீதமும் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ மக்கள் தொகை என்னது, மக்கள் தொகை P. Okay, மக்கள் தொகை அதிகரிக்கும் வீதம் என்ன இருக்குது இங்க, மக்கள் தொகை மற்றும் 5 லட்சத்துக்கும் மக்கள் தொகைக்கும் உள்ள வேறுபாடு ஆகியவற்றை பெருக்க கிடைக்கும் மதிப்பிற்கு நேர் விகிதத்தில் அதிகரிக்கிறது. ஸோ இது வந்து என்னது, நேர் விகிதத்தில் மக்கள் தொகைக்கும் இந்த 5 லட்சத்திற்கும் மக்கள் தொகைக்கும் உள்ள வேறுபாட்டினுடைய பெருக்கல் பலனுக்கும் நேர் விகிதத்துல இருக்குது. ஸோ மக்கள் தொகை அதிகரிக்கும் வீதம் அப்படிங்கிறது என்னது நமக்கு dP by dt, அதாவது காலத்தை பொறுத்து தான் வந்து என்னது அதிகரிக்கும். So this is directly proportional to P multiplied by 5 lakh minus P. Okay, so நமக்கு அதிகரிக்கும் மாறிலி ஒன்று சேர்த்துக்கலாம். So dP by dt is equal to KP பெருக்கல் 5 லட்சம் மைனஸ் பி. ஓகே, ஸோ இங்கே கே அப்படிங்கிறது என்னது நமக்கு மாறிலி. ஸோ இதுதான் நமக்கு தேவையான வகைக்கெழு சமன்பாடு. இப்போ நம்ம அடுத்த கணக்கு பார்க்கலாம். ஒரு பொருளின் வெப்பநிலை T பொறுத்து ஆவி அழுத்தம் P மாறு வீதமானது ஆவி அழுத்தத்திற்கு நேர் விகிதத்திலும் வெப்பநிலையின் வர்க்கத்திற்கு எதிர் விகிதத்திலும் உள்ளது. ஸோ ஃபர்ஸ்ட் நமக்கு என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு எழுதிக்கலாம். நமக்கு இங்க என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். பொருளின் வெப்பநிலை கொடுத்துருக்காங்க, ஆவி அழுத்தம் கொடுத்துருக்காங்க, வெப்பநிலையை பொறுத்து ஆவி அழுத்தத்தின் மாறு வீதம் கொடுத்துருக்காங்க. ஸோ வெப்பநிலை வந்து என்னது நமக்கு இங்க டி.
ஆவி அழுத்தம் வந்து என்னது? Capital P. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? வெப்பநிலையை பொறுத்து ஆவி அழுத்தத்தின் மாறுவீதமானது எப்படி இருக்குது? ஆவி அழுத்தத்திற்கு நேர் விகிதத்திலும். ஸோ ஆவி அழுத்தம் என்னது? பி, அதனுடைய நேர் விகிதத்திலும் வெப்பநிலையின் வர்க்கத்திற்கு எதிர் விகிதத்திலும். ஸோ வெப்பநிலைய வர்க்கம் என்னது? டி ஸ்கொயர். அதுக்கு எதிர் விகிதம் அப்படின்னா 1 by T square. Okay, so இதான் கொடுத்துருக்குறாங்க. வெப்பநிலையை பொறுத்து ஆவி அழுத்தத்தின் மாறு வீதம் அப்படிங்கிற என்னது? dP by dt. Okay, so ஆவி அழுத்தம் வந்து பி, இது வந்து டி அப்படிங்கிற காரணத்தினால, அதாவது வெப்பநிலை வந்து டி அப்படிங்கிற காரணத்தினால வெப்பநிலை பொறுத்து ஆவி அழுத்தத்தின் மாறு வீதம் அப்படிங்கிறது dP by dt. So this is equal to some ஒரு மாறிலி யூஸ் பண்ணிக்கலாம். So KP divided by T square. So இங்கு கே அப்படிங்கிறது ஒரு மாறிலி. ஸோ இதை தான் நம்மளை கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ நாம அடுத்த கணக்கு பார்க்கலாம். ஒரு சேமிப்பு தொகைக்கு ஒரு வருடத்திற்கு வழங்கப்படும் 8% வட்டி தொகையானது தொடர்ச்சியாக அசலுடன் சேர்க்கப்படுகிறது. மேலும் மற்றொரு முதலீட்டிலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் கிடைக்கும் வரவு ரூபாய் 400 இத்தொகையுடன் தொடர்ச்சியாக சேர்க்கப்படுகிறது. நாம இங்க இருந்து என்ன கண்டுபிடிக்க போறோம் அப்படின்னா சேமிப்பு தொகையின் மாறு வீதம் தான் கண்டுபிடிக்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு எழுதிக்கலாம். நமக்கு இங்க ஆரம்ப சேமிப்பு தொகை, அதாவது அசல் வந்து என்னது, நமக்கு இங்க எந்த வேரியபிளும் கொடுக்கல, அதனால அது என்னது கேபிட்டல் பி அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா சேமிப்பு தொகையின் மாறு வீதம் கொடுத்துருக்காங்க. அதாவது என்னது, ஒரு ஒரு வருஷமும் 8% வட்டியை வந்து என்னது அந்த அசலோட சேர்க்கிறாங்க. ஸோ 8% வட்டி. ஓகே, அது மட்டும் இல்லாம மற்றொரு முதலீட்டிலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் கிடைக்கும் வரவு வந்து நமக்கு 400 ரூபாய். ஸோ பிளஸ் 400 ரூபாய். ஸோ இங்க சேமிப்பு தொகையின் மாறு வீதம் அப்படிங்கிறது dP by dt this is equal to 8% வட்டி பிளஸ் 400 ரூபாய். இப்போ நம்மளோட வேலை அப்படின்னா வந்து 8% வட்டியை வந்து கண்டுபிடிக்கலாம். ஓகே, ஸோ வட்டிக்கு ஃபார்முலா என்னது? I is equal to PNR by 100. Okay, so இங்க P வந்து என்னது நமக்கு தெரியும், P தான். N அப்படிங்கிற என்னது ஒரு வருடத்திற்கு. So N is equal to 1, அது போக R அப்படிங்கிறது 8. ஸோ அதனால நம்மளுடைய I interest வந்து என்னது நமக்கு இங்க P பெருக்கல் 1 பெருக்கல் 8 பை 100. ஓகே, ஸோ நமக்கு இங்கே இதை கேன்சல் பண்ண நமக்கு என்ன கிடைக்கும்? இங்கே 4, இங்கே 25. So 4P by 25. So இதுல இருந்து நமக்கு இங்கே dP by dt is equal to 4P by 25 plus 400. So இதுதான் நமக்கு தேவையான வகைக்கெழு சமன்பாடு. இதை தான் கேட்டிருக்கிறாங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.